நண்பர்கள் வணக்கம். இன்னும் விருப்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தரமான இரண்டு மாடுகளோட விற்பனை இப்போ தாங்க பார்க்க போகிறோம். இரண்டு மாடுகளுமே ரொம்ப ரொம்ப குறைந்த விலையில தான் வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. தெளிவான மாடுகளாக இருக்குது. வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ தான் மாடுகளோட விலை என்ன, அட்ரஸ் எங்கிட்டனு தெரிஞ்சுக்க முடியும். King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா செவல சட்டையில் நல்ல முகலட்சணமான மாடுங்க. ஒரு கொம்பு டைப் மாடுங்க. பல் வந்து பண்ணால் ரெண்டே பல் தாங்க போட்டிருக்குது. ரெண்டு பல்லு தலையீத்து வயலில் குறைஞ்ச ஒரு பத்து ஈத்துக்கு தாராளமாக வச்சு கறந்துக்கலாம். நல்லா ஃபுல்லாக வந்து பண்ணால் மடி எடுத்துருக்குதுங்க. தலையீத்துலேயே வந்து பண்ணால் நல்லா மடி செட் இருக்குது. இன்னும் கண்ணு போட ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நாள் வரைக்கும் வந்து பண்ணால் டைம் இருக்குதுங்க. ஒன்பது மாதம் சினை நிறைவுங்க. இன்னும் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நாள் ஆகும் பட்சம் நல்லாவே மடி எடுக்கும். தலையீத்துலேயே நல்ல ஒரு கறவை திறனும் எதிர்பார்க்கக்கூடிய மாடு. சுழி சுத்தமான மாடுங்க. எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்லா தெளிவான மாடு. இன்னும் கண்ணு போட ஒரு பத்து நாள் ஆகுன்ற பட்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா மடி எடுக்கும். தலையீத்தை பொறுத்த வரைக்கும் இரண்டு நேரம் சேர்ந்து ஒரு பன்னெண்டு லிட்டர் வரைக்கும் கறவைத்திறன் எதிர்பார்க்கலாம் அப்படி தாங்க சொல்லியிருக்காங்க. ஒரு பன்னெண்டு பதிமூணு வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா கறவைத்திறன் எதிர்பார்க்கக்கூடிய மாடுங்க. குணம் ரொம்ப சாதுவான குணம். யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை வந்துக்கலாம். விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. தண்ணி தேவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு அப்படி தாங்க சொல்லியிருக்காங்க. ரெண்டு பல்லு தலையீத்து செவல சட்டையில் நல்ல மூலச்சந்தில் ஒரு பட்ஜெட் வெளியில் ஒரு மாடு வேணும், தலை தலையீத்தில் ஒரு பத்து லிட்டருக்கு மேலே வந்தோம்னா கண்டிப்பாக கறவை கேரண்டியாக வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாடு நீங்கள் தேர்வு செஞ்சுக்கலாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலையை பொறுத்த வரைக்கும் ரூபாய் நாற்பத்தி ஆறாயிரத்தி ஐநூறுரூவா மட்டுமே வந்து பார்த்திங்கன்னா சொல்லியிருக்காங்க. தேவைன்றவங்க மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படி தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. எல்லா வகையிலுமே வந்து பண்ணால் ஒரு தெளிவான தலையீத்து மாடுங்க. தேவைன்ற மட்டும் கால் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. அடுத்த இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜெர்சி கிராஸ் மாடுங்க. ஜெர்சி கிராஸில் ஒரு போடி டைப் மாடு. மாடு கன்று போட்டு சரியாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூன்று நாட்கள் மட்டுமே ஆகுதுங்க. மூன்று நாட்களான அழகிய கிடாரி கன்றோட வந்து பார்த்திங்கன்னா விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. பல் வந்து பார்த்திங்கன்னா ஆறு பல் போட்டிருக்குதுங்க. வயல் குறைஞ்ச ஒரு அஞ்சாறு ஈத்துக்கு தாராளமாக வச்சு கறந்துக்கலாம். கன்று மாடு இரண்டும் சுழி சுத்தம். மாட்டுலையும் எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடு, நல்ல மடி செட் இருக்குதுங்க. தற்போது வந்து பார்த்திங்கன்னா இரண்டு நேரம் சேர்ந்து ஒரு ஆறுலேருந்து ஏழு லிட்டர் வரைக்கும் கறவை திறன் கறந்துக்கிட்டு இருக்குதுங்க. இந்த ஒரு ஆறு லிட்டர் கறவை திறன் நேரில் வந்து கறந்து பார்த்துக்கலாங்க. ஏன்னா கன்று போட்டு ஒரு மூணு நாள் தான் வந்து பண்ணால் ஆகுதுங்க. இன்னும் ஒரு வாரம் ஆகுன்ற பட்சத்தில் வந்து பண்ணால் கண்டிப்பாக இரண்டு நேரம் சேர்ந்து ஒரு ஒன்பதுலேருந்து பத்து லிட்டர் வரைக்கும் வந்தோம்னா கறவை திறன் கேரண்டியாக கறக்கூடிய மாடுங்க. நல்ல மூலச்சந்து நல்ல ஒரு அழகான மாடும் கொடுங்க. நல்ல மடி அமைப்பில் குணம் ரொம்ப சாதுவான மாடுங்க. யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை கறந்துக்கலாம். கறவைக்கு வந்து பார்த்திங்கன்னா கால் அணைக்க தேவையில்லைங்க. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. தண்ணி தேவத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கிடாரி கன்றோட ஒரு போடி மாடு, நல்ல மூலச்சதில் ஒரு ஜெர்சி கிராஸில் வேணும், ஆறு பல்லில் வேணும், வயலில் குறைஞ்ச ஒரு அஞ்சு அறுபத்தி வச்சு கறக்கிற மாதிரி வேணும், கறவையும் ஒரு ஒன்பதுலேருந்து பத்து லிட்டர் கறவை வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாடு நீங்கள் தேர்வு செஞ்சுக்கலாங்க. தேவைன்றவங்க அனுப்புனாங்க. விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் முப்பத்தி ஆறாயிரத்தி ஐநூறுரூவா மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. தேவைன்றவங்க மட்டும் வீடியோ இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க.
இந்த இரண்டு மாடுகளும் விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் நாமக்கல் மாவட்டம் மோகனூர் ரோடு அணியாபுரம் என்ற ஊரில் இந்த இரண்டு மாடுகளும் விற்பனைக்கு இருக்குது. தேவையான மட்டும் காணப்படுங்க. விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடை யூடியூப் சேனல் விளம்பரம் இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மாட்டோட பல்லாகட்டும், பாலாகட்டும், விலையாகட்டும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மாட்டோட உரிமையாளர் என்ன சொல்லுவோம் அதை நாவலில் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கணுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King farms YouTube channel பொறுப்பே இருக்காதுங்க. King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.